வணக்கம் Zhagaram Voice நேயர்களே. இன்று மறைந்த முதல்வர் jayalalitha அவர்களுடைய பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாள் அன்று அவர்கள் செய்த பல சாதனைகள் குறித்து நம்முடன் பேசுவதற்காக அதிமுகவிலிருந்து Pongalur Manigandan இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அம்மா அவர்களுடைய பிறந்த நாள் இன்று ரொம்ப கொண்டாட்டமா எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. பல சாதனைகள் அவங்க செஞ்சிருக்காங்க. ஒரு அதிமுகவில் ஒரு தொண்டரா இருந்து அவர்களுடைய சாதனைகள் நீங்க பார்க்கும்போது பிரமிக்க வைக்க சாதனை நிறைய இருக்கும். உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப நெருக்கமா இந்த சாதனை வந்து ரொம்ப ஆச்சரியமானது அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க சார்?
மறைந்த முதலமைச்சர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் சினிமா துறையில முதல் முறையாக நுழைந்த போது 1965 தமிழ் படத்தை அறிமுகமாகறாங்க. வெண்ணிறை ஆடைங்கிற படம். அந்த படத்துல அவர் அறிமுகப்படுத்தி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயா கோவி செழியன். அன்றைக்கு சினிமா தயாரிப்பாளராகவும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், கருணாநிதி போன்ற தலைவரோடு மிக நெருக்கமாக இருந்து திமுகவில் அன்றைக்கு கோவை மாவட்ட செயலாளர் இருந்து காங்கேயம் தொகுதி எம்எல்ஏ இருந்த அவர்தான் திரைத்துறைக்கு அவரை முதல் முறையாக அறிமுகப்படுத்துகிறார். டைரக்டர் ஸ்ரீதர் அவர்கள் மூலமாக அந்த படத்துல அவர் அறிமுகமாகி தமிழ்நாட்டில ஒரு மாபெரும் தலைவியாக உருவாகிற வாய்ப்பை பெற்றார். அம்மாவை பொறுத்தவரையில ஆணாதிக்கம் மிக்க ஒரு நாட்டில், ஒரு ஜனநாயகத்துல ஒரு பெண்ணாக இருந்து, அது சாதாரணமா ஒரு பெண்மணியா ஒரு பொறுப்புல இருந்து கடந்து செல்வதல்ல, ஒட்டுமொத்த தேசத்தையே பிரமிக்க வைத்தவர் அம்மா அவர்கள். ஏன்னா அவருடைய ஆளுமை திறன் என்பது மிக சாதாரணமானது அல்ல. நீங்க தேசிய பாதுகாப்போ அல்லது மாநில சட்ட ஒழுங்கோ எதுவாக இருந்தாலும் ஒரு உறுதியான நிலைப்பாடோடு இருப்பவர். இதன் மூலமாக மக்களுக்கு சில நெருக்கடிகள் வரும் அல்லது மக்கள் மத்தியில கெட்டவே வரும் என்று சொன்னாலும் கூட அதை பற்றி கவலைப்படாமல் உறுதியாக நின்று நாட்டின் நலன்தான் முக்கியம் என்பதை தீர்மானித்து செயல்படுத்தியவர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள். ஏன்னா காலங்காலமா சமரசம் செய்த அரசியல் மிக அதிகம். ஆனா சமரசத்துக்கு இடமில்லாமல் சரியானது எது என்று மனதிலே படுகிறதோ அதை மிகச்சரியாக செய்தவர் இந்தியாவிலேயே அவர் ஒருத்தர் தான். நீ எப்படி தேசிய அளவில் அன்னை இந்திரா காந்தி அவர்களை குறிப்பிடுவார்களோ அதே போல தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே இந்திரா காந்திக்கு அடுத்ததாக அம்மா அவர்களைத்தான் சொல்வார்கள். அந்த அளவுக்கு ஒரு இரும்பு பெண்மணியாக, ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவியாக, அசைக்க முடியாத ஒரு முதலமைச்சராக இருந்தவர். இங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரையில எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பிறகு கருணாநிதி அவர்கள் இவர் அரசியல் செய்து அதிமுகவை வழிநடத்த முடியுமா என்று மூத்த தலைவர் நினைச்சாங்க. மக்கள் நினைக்கல, மூத்த தலைவர் எல்லாம் நினைச்சாங்க. அப்படி இருந்த போதும் கூட அன்றைக்கு இருந்த ஜாம்பவான்கள், இப்ப எம்ஜிஆர் இருக்கும் போது ஆரம்ப இறப்பு தான் மிக வலிமையான தலைவராக இருந்தார். ஆனால் அவரெல்லாம் வெளியேறிய பிறகு கூட தன்னந்தனியாக இருந்து திரு கருணாநிதி அவர்களை தன் மறைகின்ற காலம் வரையிலும் ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்த ஒரு மிகச்சிறந்த பெண்மணி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இவரை போல ஒரு ஆழம் நிறைந்த ஒரு தலைவியை, ஒரு முதலமைச்சரை இனி நாடு பார்க்க வாய்ப்பே இல்லை. அவரிடத்துல நிறைய நிறைய விஷயம் சொல்லுவாங்க. நீங்க 1991 ஆட்சியில முதன் முறையாக அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு 92 வாக்கில் வந்து விவசாயிகளுக்கான இலவச மின்சாரத்தை அன்றைக்கு மத்திய அரசு நெருக்கடியின் காரணமாக அவர் ரத்து செய்துவிட்டார். தமிழ்நாட்டிலும் பஞ்சாபிலும் தான் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் இருந்தது. அதை அவர் ரத்து செய்து விட்டார். அப்ப விவசாயிகள் மத்தியில மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டது. அந்த சூழ்நிலையில் அவருக்கு உண்மையே தெரியாது, முதல் முறை ஆட்சிக்கு வர்றாங்க தெரியாது. அந்த அன்றைக்கு அவரை சந்தித்து பேசி எப்படியாவது அதை வந்து புரிய வைக்க வேண்டும் என்று நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்ப விவசாயிகள் சங்கம் அதிமுகவோட கூட்டணியாக இருந்தது. அன்றைக்கு NS Palaniswami என்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் விவசாய சங்கம் மூலமாக தேர்வு செய்யப்பட்டு அதிமுக சங்கத்துல ஒருவர் இருந்தார். இப்போ அவங்க எல்லாமே சேர்ந்து அம்மாவை சந்திக்கிற போது நானும் செல்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அன்னைக்கு அம்மாவோடு சென்று ஒரு மணி நேரம் விவசாய சங்க பிரதிநிதிகள், சட்டமன்ற உறுப்பினர் எல்லோரும் பேசிய பிறகு அதை உடனடியாக புரிந்து கொண்டு, ஆஹா நான் மிகப்பெரிய தவறு செய்து விட்டேன், எதை பத்தி யோசிக்கலீங்க, யோசிக்காம தான் எடுத்த முடிவிலிருந்து மத்திய அரசு அழுத்தத்தை மீறி அந்த திட்டம் ரத்து செய்யப்பட மாட்டாது என்று அறிவித்த பெருமைக்குரிய அவர் புரட்சி அம்மா அவர்கள். எனவே புரட்சி தலைவி அம்மாக்களை பொறுத்தவரையில் நீங்கள் சரி என்று பட்டால் அதை நான் முதல்ல சரியாக செய்யக்கூடியவர். ஆனால் தவறு என்று பட்டுவிட்டால் அது யார் சொன்னாலும் கேட்க மாட்டார். அந்த அளவுக்கு இதுல என்ன முக்கியமானா, நான் ஏன் சொல்றேன்னா, திரு கருணாநிதி அவர்களை கைது செஞ்ச ஒரு முறை உங்களுக்கு தெரியும். கைது செய்த போது நாடே அவருக்கு ஒரு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தது. ஆனாலும் தன் முடிவில் மாறல, சரியா எடுத்து உறுதியா இருப்பார். அப்புறம் திட்டங்கள் நிறைய சொல்லலாம். அதாவது பெண் குழந்தைகளின் பாதுகாப்புக்காக அவர் செய்த சாதனை இந்தியாவில் யாருமே செய்யல. அதாவது தொட்டில் குழந்தை திட்டம் என்பது மிக அரிய திட்டம். அன்னை தெரசா அவர்களால் பாராட்டப்பட்ட திட்டம். ஏன்னா ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது, அது பெண் என்று தெரிந்த பிறகு அது எங்கோ தொட்டில்ல எங்கோ குப்பை தொட்டில் வீசிட்டு போயிடுறாங்க. அந்த குழந்தையை தன்னுடைய குழந்தையாக பாவித்து அரசே எடுத்து வளர்த்து அதற்கு தேவையான உதவிகளை செய்து ஆளாக்கி உயர்ந்த இடத்திலே அமர்த்தி அதற்கு கல்வி போதித்து உரிய வேலை கிடைக்க செய்து திருமணம் நடத்தி வைத்து இப்படி அனைத்துக்கும் காரணமாக இருந்தவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். இந்த திட்டத்தை யாரும் கற்பனை கூட செய்து பார்க்கவில்லை. மிகச்சிறந்த திட்டம். அன்றைக்கு சசிகலா குடும்பத்தின் மூலமாக பல பிரச்சனை ஏற்பட்டு 91, 96 காலகட்டத்தில் அவர் செய்த சாதனை எல்லாம் மறைந்து போனது வழிய அன்றைக்கு ஏராளமான சாதனை செய்தார்.
அப்படி இருந்தும் கூட அம்மா அவர்கள் வந்து எந்த தோய்வும் அடையல. நீங்க ஒரு பின்னடைவு பெருசா வந்தது. தேர்தல் நேரத்துல கைது செய்யப்பட்டாங்க, சிறையில் அடைக்கப்பட்டாங்க. திரு கருணாநிதி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பல கொடுமைகளுக்கு ஆளானாங்க. ஆனா தனி ஒரு பெண்ணாக இருந்து எதற்கும் அச்சப்படாமல் மக்கள் ஆதரவு இருக்கிற அந்த பெரும் நம்பிக்கையோடு தொடர்ந்து செயல்பட்டு மீண்டும் மீண்டும் முதலமைச்சராக வந்தார்கள். கடந்த காலத்தில் எம்ஜிஆர் அவர்கள் என்னவெல்லாம் இந்த நாட்டுக்கு செய்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்தார்களோ அதே போல ஒரு தவ வாழ்க்கை வாழ்கிறேன் என்றே சட்டமன்றத்தில் சொன்னாங்க. ஏன்னா அவருக்கென்று எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. உண்மை சொன்னால் ஒரு சிலர் அவரை பயன்படுத்தி சில தவறுகளை செய்த விளைவாக தான் அம்மாவுக்கு அவப்பேர் வந்த ஒழிய அவருக்கென்று எந்த தனி விருப்பம் கிடையாது, தனி வாழ்வும் கிடையாது. நான் வந்து 2011ஆம் ஆண்டுங்க எனக்கு வாழ்க்கையில மறக்க முடியாத விஷயம் ஒண்ணு, அம்மாவளை சந்திக்க வேண்டும் என்று நான் மிகவும் விருப்பமா இருந்தேன். அந்த தேர்தல் அறிவிக்க பிறகு சென்னையில போயஸ்கான்ல சந்திப்பதற்கான நேரம் கொடுத்தாங்க. அப்போ வந்து திரு வைகோ உட்பட பல தலைவர்களுக்கு எல்லாம் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் சிக்கல் ஏற்பட்டு நான் சந்திக்க நேரம் மதிய 12:15. அதே நேரத்தில் திரு வைகோ அவர்கள் வருவதாக சொல்லி அந்த நிகழ்ச்சி கேன்சல் ரத்து பண்ணிட்டாங்க. மனசுல ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதுக்கு பிறகு பிரச்சாரத்துக்கு இருக்கிற போது கோபியில அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இல்லத்தில் என்னை சந்திப்புக்கான நேரம் ஒதுக்குனாங்க. உண்மையில் நான் வெளியில, அதாவது 3 முறை சந்திச்சுக்கிறேன், தனிமையாக சந்திச்சு அந்த நேரத்துல தான் மிக மிக உண்மை மகிழ்ச்சியான ஒன்று. காரணம் என்ன, நான் உள்ளே நுழைகிற போதே நம்முடைய பெயரை சொல்லி அன்போடு அழைத்து அவர் நின்றுகிட்டே இருக்கிறாங்க. அவ்வளவு ஒரு தலைவி நின்றுட்டு இருக்காங்க.
ம்ஹும்.
நம்ம உட்கார சொல்லி காபி சாப்பிடுங்கன்னு சொல்லி சாப்பிட்டீங்களா கேட்டு குடும்பத்தை பத்தி விசாரிச்சு குழந்தைங்க எத்தனை என்ன பண்றாங்க எல்லாம் விசாரிச்சுட்டு நான் சொன்னதையெல்லாம் உள்வாங்கிட்டு எதுவுமே பதிலே விஷயம் அவளே முழு நான் சொன்னதை உள்வாங்கிட்டு அப்புறம் பதில் சொல்லி, நான் அப்போ வந்து ஒரு ஒரு செய்தி சொல்ல விரும்பலைங்க, ஒரு நிகழ்ச்சி சொன்னாங்க. அதுக்கு நான் சொன்ன கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில பிரமிச்சு போயிட்டேன். அந்த பதில சொல்லக்கூடாது, அரசியல் தவறா போயிடும். அப்போ அந்த அளவுக்கு அவ்வளவு பேர் இருந்தாலும் கூட யாரையும் மதிக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவி. வெளியில பாத்தீங்கன்னா அம்மாவை பத்தி தவறா சொல்லுவாங்க, யாரையும் மதிக்க மாட்டாங்க, பின்னாடியே வந்து குனிஞ்சு போகணும், இதெல்லாம் சொல்லுவாங்க.
ம்ஹும்.
உண்மையில் அது அல்ல. ஏன்னா நான் வந்து ஒரு சாதாரணமான நபர், என்னை சந்திக்கிற அவசியமே இல்லை. ஆனாலும் கூட என்னை சந்தித்து அவ்வளவு அன்பாக பேசி, அதுவும் பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி 3 பேர் அப்பாயின்மெண்ட் எனக்கு அடுத்தது, நான் தான் முதல் அப்பாயின்மெண்ட். அடுத்து கூட அவர்கள் வறுமை அவங்க எல்லாமே ஒரு சில இயக்கம் என்னோட சேர்ந்து இயக்கம். அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்னையும் அமர வைத்து நீங்க இருக்கு பரவாயில்ல இருங்க, ஆனா வரட்டுன்னு சொல்லிட்டாங்க. வந்த பிறகு என்னையும் சேர்த்து அமர வைத்து மீண்டும் ஒரு புகைப்படம் எல்லாம் ஒன்றாக தனித்தனியா எல்லாம் எடுத்துட்டு அனுப்பிச்சாங்க. அப்போ அவர்களை பொறுத்தவரையில தன் மீது ஒரு அன்பு செலுத்துகிறவர், ஒரு சிறு அன்பு இருந்தால் கூட அந்த அன்புக்கு நம்ம ஏதாவது ஒரு செய்யணுமே என்கிற அந்த உத்வேகம் உண்டு. உண்மையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாசத்துக்குரிய ஒரு தலைவி, அன்புக்குரிய தலைவி. நான் அன்றைக்கு தான் பார்த்து மெய்சிலிச்சு போனேன். நிறைய பேர் நீங்க எத்தனையோ சொல்லுவாங்க, அந்த தனிமையில் பேசிய அந்த உரையாடல் என்பது வாழ்க்கையை மறக்கவே முடியாது.
ம்.
அதுக்கு பிறகு எனக்கு தோணுச்சு, வெளியில இப்படி எல்லாம் தவறா சொல்றாங்களே, இப்படி எல்லாம் வந்து அம்மாவுக்கு அவப்பெயர் ஏற்படுத்துறாங்களேன்னு வருத்தமா இருந்தது. அம்மா வந்து உண்மையிலே ஒரு தாய்மைக்குரிய பண்பு. ஏன் கருவுற்றால் மட்டும்தான் தாய் அல்ல, நாடு முழுவதும் சேர்ந்து ஒட்டுமொத்தமா அவர் அம்மா அம்மா சொன்னதுக்கு காரணம் என்ன? கருணையோடு எல்லோருக்கும் அவர் ஒரு தாயாக அன்பை பொழிந்தார். அதனாலதான் தாயின்னு சொன்னாங்க. அப்போ அம்மா என்கிற சொல் இன்றைக்கு உலகத்திலே எங்கே ஒலித்தாலும் இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா ஒலித்தாலும் குறிக்கும் என்கிற அளவுக்கு அவருக்கு ஒரு மிகப்பெரிய பெயர் உருவாகியிருக்கிறது.
நிச்சயமா.
எனவே இந்த நேரத்தில் அம்மா அவர்களை உண்மையிலே மனதார நான் வணங்குகிறேன். அந்த தாயின் வழியில் இந்த நாடு மிகச்சிறப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி தலைமையில் செயல்படுவதற்கான ஒரு உறுதியும் எடுத்துக்கொள்கிறோம்.
நிச்சயமா. நிறைய நீங்க சொல்ல சொல்ல வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா எல்லாருமே அவங்கள வந்து ரொம்ப என்ன சொல்றது, எல்லாரையும் அடக்க நினைப்பாங்க அப்படிதான் நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா அவங்களுடைய மென்மையான பக்கங்களை நீங்க நேர்ல பார்த்திருக்கீங்க. அது மாதிரி நிறைய சாதனைகள் அப்படின்னு சொல்லும்போது நிறைய திட்டங்கள் வந்து மகளிருக்காக ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா அவங்க யோசிச்சு யோசிச்சு நிறைய பண்ணியிருக்காங்க. இந்த திட்டங்கள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
நீங்க இப்ப பொதுவா பெண்கள் வேலைக்கு போவாங்க, நீங்க உரிய நேரத்துல பஸ் இருக்காது, அல்ல உரிய நேரத்துல அலுவலகத்துக்கு போக முடியாது. அப்ப இதை யோசிச்சாங்க. அதே மாதிரி பள்ளி கல்லூரி படிக்கிற மாணவிகள் பத்தி யோசிச்சாங்க. நீங்க பெண்களை பத்தி யோசிச்சது காரணம், அவர் வறுமையில வாழல. அம்மாவை பொறுத்தவரையில நல்லா செல்வ செல்வி வாழ்ந்தவர் தான். அவருக்கு ஏன்னா தந்தை இல்லாம இருக்கலாம், சில ஏக்கங்கள் உண்டு வாழ்க்கையில. ஆனாலும் கூட அவர் அந்த பெண்களை பற்றி மிக அதிகமான முக்கியத்துவம் கொடுத்ததுக்கு காரணம், தான் ஒரு பெண், தான் பெண்ணாக இருந்து எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்தோம் என்பதை எல்லாம் உணர்ந்து கொண்டுதான் அந்த ஸ்கூட்டி வழங்கும் திட்டம்ங்க. இது அற்புதமான திட்டம். எல்லோருமே அந்த ஸ்கூட்டி வாங்கி நீங்க அந்த வேலைக்கு போறதோ அல்லது எந்த அலுவலகத்துக்கு போறதோ எல்லாத்தையும் பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி பள்ளியில் படிக்கக்கூடிய அந்த மாணவர் மாணவி எல்லாத்துக்குமே நீங்க அந்த சைக்கிள் வழங்கும் திட்டம்ங்க. ஏன்னா நெடுந்தோறும் சாதாரண கிராமத்திலிருந்து போகக்கூடிய எல்லாமே ஏழை எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள் நடந்தா போவாங்க, பஸ் வசதி இருக்காது, பல ஊர்ல சிரமம் இருக்கு. அப்போ சைக்கிள் கொடுத்தாங்க. நான் மற்றவர்களை விட சொல்றதுக்கு காரணம்னா அடுத்த தலைமுறையே அவர்கள் தான். அப்போ அதே மாதிரி லேப்டாப், இதெல்லாம் எவ்வளவு ஒரு முக்கிய விஷயம் பாருங்க. ஒரு கணினிங்கிறது அடுத்த தலைமுறைக்கு அறிவியல் மூலமாக அத்தனை விஷயங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் வழங்கிய அற்புதமான திட்டம். எனக்கு கல்வியில மிகப்பெரிய புரட்சி அது. அந்த புரட்சியின் மூலமா தான் இன்றைக்கு இவ்வளவு வேகமான வளர்ச்சியை அடுத்த தலைமுறை பெற்றிருக்கிறது. ஒரு 20 ஆண்டுகளுக்கு பிற்பாடு தலைமுறை ஏற்றுக்கிறது. இப்ப நீங்க தமிழ்நாடு அரசியல்ல ஒரு நீடித்த நிலைத்த ஒரு செல்வாக்கை ஒருவர் தோக்கிறார், மீண்டும் ஜெயிக்கிறார், ஒரு தோக்கிறார், ஜெயிக்கிறார், தொடர்ந்து 2 முறை வெற்றி பெறுகிறார் என்கிற அளவுக்கு ஒரு 5 முறை இந்த நாட்டை ஆளுகிற தலைவியாக எதை பற்றியும் கவலைப்படாமல், ஏன்னா கட்சியில வந்து மூத்த தலைவர் எல்லாம் துரோகம் பண்ணி வேற கட்சிக்கு போயிட்டாங்க, எல்லாரும் வெளியேறிட்டாங்க. இந்த சூழலையும் கூட இருக்கும்போது காரணம் என்ன? மக்களுக்கு செய்த திட்டங்கள் தான் காரணம். பெண்களுக்கு செய்த திட்டம். ஏன்னா தாலிக்கு தங்கம்ங்கிறது ஒரு திருமணமாகிற வயதில் ஒரு பெண்ணுக்கு ஒரு குண்டுமணி நகை கூட இருக்காது. நிறைய கிராமம் இன்னும் இருக்குது. நீங்க அதுல சாதி மதம் இன மொழியே இல்லை. எந்த வீட்டுக்கு போனாலும் கஷ்டப்படுகிற குடும்பங்கள் இன்றைக்கும் ஏராளமாக உண்டு. அதையெல்லாம் உணர்ந்து கொண்டுதான் அம்மா அவர்கள் வந்து தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதோட கூட இன்னொரு திட்டம் கடைசி நேரத்துல, அதாவது சாதாரண கூலி வேலைக்கு போகிற பெண்களுக்கு வேகாத வெயில்ல கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவர்களுக்கான ஒரு சூழல் உருவாக்க வேண்டும் என்பதற்காக அந்த ஆடு மாடு கோழி வழங்கும் திட்டம் இது நிறைய பேர் குறை சொன்னாங்க. நீங்க சாதாரணமா நான் ஒரு பெண்மணி பார்த்த தேர்தல் நேரத்துல அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஆடு மாடு கோழி மூலமாக அவர் மாதத்திற்கு 15,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, எந்த சிரமமும் இல்லாம. அதாவது ஆடு வச்சுட்டாங்க, கோழி வளர்த்துறாங்க, மாடு கொடுத்துருக்காங்க. இந்த மூன்றின் மூலமாகவே அவர் ஒரு தன்னம்பிக்கையோடு வாழ்வதற்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இதுவெல்லாம் தேவையான்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக அவர்கள் ஒரு நிலையை அடைவதற்கு வரை அது தேவைதான். அப்போ இதெல்லாம் பாருங்க, அம்மாவுடைய அந்த எண்ணத்துல உதிச்சதுதான். இது மாதிரி நிறைய சொல்லாங்க. நீங்க துக்ளக் சோ ஒரு முறை வந்து அந்த வார இதழ்ல நிறைய கண்டிச்சு சொல்லிட்டு வந்தார். அம்மாவுடைய திட்டங்கள் பூராம, இலவசங்கள் பூராம கண்டிச்சார். ஆனா ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு அவரே மாற்றி எழுதினார், நான் உண்மையில் தவறு செஞ்சுட்டேன், அன்னைக்கு jayalalitha அவர்கள் இந்த மாதிரி செய்யும் போது தவறு நினைச்சு, ஆனா இன்றைக்கு சரியாக படுதுன்னு சொன்னார்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு கூர்ந்து, அதாவது பின்னாடி வரக்கூடியதை முன்கூட்டி யோசிக்கக்கூடிய அந்த தீர்க்க தரிசனம். நீங்க அவரை பற்றி என்ன பாத்தீங்கன்னா, அதாவது விடி விடி படிப்பாங்க. நான் ஒரு முறை சந்திக்கிற போது எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நான் ஒரு புத்தகத்தை வந்து மேல கவர்லாம் போட்டு லேமினேஷன் பண்ணி 2 புக்கு எடுத்துட்டு போயிருந்தேன். அப்புறம் இப்படி கையில் கொடுத்து புத்தகம் கொடுக்கும்போது என்ன கேட்டாங்க, புத்தகமான்னு சொன்னேன். என்ன புத்தகம் கேட்டாங்க. கேட்கும்போது வேதாத்திரி மகரிஷி எழுதிய புத்தகம்னு சொன்னேன். உலக சமாதானம், இது வந்து வாழ்வியலுக்கு 5 படிகள் அந்த நூல் அப்படின்னு சொன்னோன்னா அது பிரிங்கன்னு சொன்னாங்க.
ம்.
பிரிச்சுட்டு அதை பார்த்துட்டு இதை நான் வந்து பொக்கிஷமா வச்சுக்கன்னு சொன்னாங்க. அப்போ ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட பாருங்க, அம்மா அவர்கள் வந்து எவ்வளவு நுணுக்கமா இருக்கான்னு பாருங்க. ஏன்னா இவர்களை பற்றி ஏராளமான செய்தி. நீங்க ஒரு தற்பெருமுடையவங்க, ஆணவம் மிக்கவங்க, யாரையும் மதிக்க மாட்டாங்க, அவமானப்படுத்துவாங்க, ரொம்ப கோவப்படுவாங்க, இப்படி எல்லாம் நிறைய சொல்லுவாங்க. ஆனா உண்மையில் தனிப்பட்ட முறையில எல்லோரையும் மதிக்கக்கூடியவங்க, அன்பு செலுத்தக்கூடியவங்க, பாசமுடையவங்க. நான் நிறைய சொல்லாமங்க, நான் இன்னும் நிறைய சொல்ல விரும்பல. அம்மாவுடைய அந்த சாதனைகள் பாத்தீங்கன்னா, நீங்க அந்த மின்சாரம் விவசாயிகளுக்கு வந்து மும்முனை மின்சாரம் வேண்டும். நான் ஏன் பெண்கள் தானே சொல்றேன்னா, மும்முனை மின்சாரம் வேண்டும் என்று ஒரு முறை கோரிக்கை வைக்கப்பட்டது. அப்போ நேரில் விவசாயிகள் சந்திக்கும் போது கேட்டாங்க, அதாவது பகல்ல வந்துங்கம்மா விவசாயிகள் வந்து தண்ணீர் பாய்ச்சுறாங்க, ஒரு பிரச்சனை இல்லை. இரவு நேரங்கள்ல நீங்க பகல்ல வந்து மும்முனை மின்சாரம் இல்லை, இரவுல அதிகமாக தரும்போது பாம்பு கடி, பூச்சி நிறைய சிக்கல் வருது. பெண்களும் போய் பெண்களும் போய் அந்த தண்ணி பாய்ச்சக்கூடிய இடத்துல போய் நிக்கிறாங்க, அவங்க போய் வேலை செய்யலாம்னு சொன்னோடனே அவங்க சர்க்காயிட்டாங்க, பெண்கள் தான் கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பகலில வந்து கூடுதல் மின்சாரம் தர்றேன்னு அறிவிச்சாங்க. இது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் அம்மா ஏன் பெண்கள் சொன்னாங்கன்னா, பெண்கள் எந்த காரணத்தை கொண்டும் கீழ்நிலைக்கு சென்றுவிடக்கூடாது, அவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக அவர் செய்த திட்டங்கள் நிறைய சொல்லாங்க. ஆனா அம்மா உண்மையிலேயே அவர் ஒரு 10 ஆண்டுகள் கடைசி ஆண்டுகள்ல ஒரு தெய்வ நிலையமாகவே மாண்டாங்க.
ம்.
அவர் எண்ணமெல்லாம் மக்கள் செய்ய வேண்டும், ஏதாவது நாம் செய்ய வேண்டும், இந்த எண்ணத்தை தாண்டி எதுவுமே இல்லை. சுயநலம் என்பதே அவருக்கு இல்லாமல், அதனாலதான் அந்த சட்டமன்றத்தில் அந்த வார்த்தையை சொன்னேன். நான் தவவாழ்வு வாழ்றேன்னு சொல்லும் காரணம் தான், எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திமுக மக்களுக்காக இயங்கும் சொன்னாலும் சரி, இந்த மக்களுக்காக இயக்கும் அதிமுக அதற்கான தலைவியும் நான் தான் சொன்ன காரணமே அதுதான். அப்ப இந்த தலைவியை பெற்றதே உண்மையிலேயே மிகப்பெரிய பெருமைதான். தமிழ்நாடு புண்ணியம் செய்திருக்கிறது. அவர் இந்த நாட்டில் முதலமைச்சராக வராமல் இருந்தால் மிகப்பெரிய பாதிப்பை, அழிவை இந்த மாநிலம் சந்தித்திருக்கும். ஏன்னா எதிரணி அந்த மாதிரி இருந்தது. ஆனால் இயற்கை மிக சரியாக அமர்த்தியது. இன்னும் சொல்ல போனால் இறை பக்தி கொண்டவர், கடவுள் பக்தி கொண்டவர். ஆனா மூட நம்பிக்கையெல்லாம் நிச்சயமே கிடையாது. நிறைய பேர் தவறாக சொல்றாங்க. அவருக்கு எல்லாமே தெரியுங்க. ஆன்மீகம், ஞான மார்க்கம், பக்தி மார்க்கம், தவம் எல்லாமே தெரியும். எல்லாவற்றையும் பேசக்கூடியவர். நான் அந்த புத்தகத்தை கொடுத்தவங்க சொன்னாங்க, நான் சில விளக்கங்களை சொல்ல விரும்பல. அப்போ அந்த அளவுக்கு மொழி புலமையோடு இந்த மாதிரியான நம்ம இதிகாசங்கள்ல நூல்கள்ல ஆழ்ந்த புலமை உண்டு. நீங்க ஐயா பொன்னையன் பழைய முன்னாள் அமைச்சர் ஒரு முறை சொன்னார், அதாவது 2:30 மணி 3 மணி வரை இரவு நேரத்துல புத்தகங்கள் படிப்பது. புத்தகம் மட்டும் இல்ல, நாளை சட்டமன்றம் கூடுதுன்னா முதலமைச்சரை போய் பதில் சொல்லணும்னு சொன்னா விடிய விடிய அத்தனை செய்திகளையும் படித்து உள்வாங்கிக் கொண்டு அடுத்த நாள் எந்த குறிப்புமே இல்லாமல் 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் பதில் சொல்லக்கூடிய வல்லமை உடையவர்.
ம்.
அந்த எதையுமே அதாவது ஒரு குறையிலெல்லாம் பேச வேண்டும் என்று தெளிவாக உணர்ந்தவர். அரசு துறையில ஒரு திரைப்படத்துறையிலிருந்து இவர் வந்து அரசு துறையில உட்கார்ந்து கொண்டு முதலமைச்சராகி இப்படியெல்லாம் நடத்த முடியுமா என்று நினைத்தவரெல்லாம் பெருமைக்கிற வகையில, அதாவது நுனி விரல்ல அத்தனை செய்திகளையும் வைத்துக் கொண்டு பேசக்கூடிய ஆற்றல் படைத்தவராக மாறினார். அதாவது எல்லா மொழியிலும் தெரியும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு தலைவியை இந்த நாடு இழந்தது மிகப்பெரிய இழப்பு. ஒரு 65 66 வயசுக்குள்ள இழந்தது மிகப்பெரிய இழப்பு. இன்னொரு 100 ஆண்டு காலம் வாழ்ந்தால் தமிழ்நாட்டுக்கு எண்ணற்ற மாற்றங்களை உருவாக்கியிருப்பார். பெண்களுக்கு இன்னும் வெகு தொலைவில் எத்தனையோ உயர்வுகளை அளித்திருப்பார். இதற்கெல்லாம் வாய்ப்பை நாம் இல்லாமல் ஒரு துர்பாக்கியை அடைந்து விட்டோம். இந்திரா காந்தி அம்மையார் எப்படி ஒரு அன்னை இந்திராவாக எல்லோரும் வழிபட்டோமோ, அவர் எப்படி மறைவு ஒரு பேரிழப்பு இருந்ததோ அதே போல அம்மாவுடைய மறைவும் மிகப்பெரிய பேரிழப்பு. ஆனாலும் அம்மாவுடைய கனவை நனவாக்கின்ற வகையில் இன்றைக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி தலைமையில அம்மாவுடைய நோக்கத்தை நிறைவேற்றுகின்ற வகையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அம்மாவுடைய கனவுகள் அனைத்தையும் நிறைவேற்றும், பெண்களுக்கான அடுத்தடுத்த திட்டங்கள் எல்லாம் மீண்டும் வருகிற போது அம்மாவுடைய ஆட்சி அதை நிறைவேற்றும். என்றைக்கு அம்மா ஆட்சி அம்மா ஆட்சி என்று சொல்லிக் கொண்டுதான் இருப்பாங்க. எடப்பாடி வந்தால் கூட எங்க ஆட்சி சொல்ல மாட்டேது, அம்மா ஆட்சி தான். எம்ஜிஆர் அம்மா என்கிற அந்த இரண்டு உருவங்களை இணைத்துக் கொண்ட அந்த சொல்தான் சொற்றொடர்தான் இன்னைக்கு உலகத்துல உலாவிக் கொண்டிருக்கிறது.
ம்.
எனவே இந்த பெருமையோடு அம்மா அவர்களை நான் நினைவு கூற விரும்புகிறேன்.
மறைந்த முதல்வர் jayalalitha அவர்கள் கொண்டு வந்த அந்த இலவச மடிக்கணினி திட்டம், இலவச சைக்கிள் திட்டத்தினால பயனடைஞ்சவங்கள்ல நானும் ஒருத்தவங்க அப்படின்னு சொல்றதுல எனக்கு ரொம்ப அந்த மகிழ்ச்சியா இருக்கு. ஆமா, ஆமா. ஏன்னா அதே போல கிராமங்கள்ல நிறைய இந்த ஆடு மாடு திட்டத்தினால நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. நானே கண் கூட பார்த்திருக்கேன். அது இலவச மின்சாரத்தினால அது மாதிரி நிறைய சாதனைகள் நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். பேச ஆரம்பிச்சோம்னா நமக்கு நேரமே பத்தாது. அவ்வளோ பெரிய பெரிய பட்டியல் அவங்களுக்கு இருக்கு.
இப்போ நீங்க அந்த மின்சாரம் சொன்னீங்க, அந்த 100 யூனிட் இலவசம் சொன்னாங்க இல்ல, எல்லாத்துக்குமே இலவசம் போயிடுதுங்க. அதாவது மின்சார கட்டணமே இல்லாத அளவுக்கு 100 யூனிட் அம்மா சொன்ன முன்னாடி வீட்டுக்கு எங்க அம்மாவே எனக்கு வீடு பாருங்க, எனக்கு தெரிஞ்சு அம்மா அறிவித்த நாள்ல இருந்து இன்று வரை பணமே கட்டல.
ம்.
அப்ப இந்த மாதிரி பெண்களுக்கு தான் சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா ஒரு கிரைண்டர் போடுற பயப்படுவாங்க, மிக்சி போடுற பயப்படுவாங்க, லைட் நிறைய போட்டா யோசிப்பாங்க, டிவி போடுறதுக்கு யோசிப்பாங்க. இப்ப பாருங்க, அந்த 100 யூனிட் மேல தாண்டறதே இல்லை. அப்போ பெண்களுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் மறைமுகமான முன்னேற்றம் தான். இதெல்லாம் அம்மா யோசிச்சு யோசிச்சு நிறைய பண்ணாங்க. நீங்க ஒரு பட்டியல் வச்சுக்கிறீங்க, அது நிறைய சொல்ல விரும்பல, ஏராளமா இருக்குது அம்மா செஞ்ச சாதனை. உண்மையில் அம்மா அவர்கள் வந்து பெண்களுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே வந்தா கூட பெண்களுக்கான முக்கிய அதிகமா வந்து நீங்க சொன்ன மிகப்பெரிய மகிழ்ச்சி. அந்த சைக்கிள் மூலமா நீங்களே பயன்பட்டுருக்கீங்க. அந்த ஆடு மாடு கோழி சாதாரண கிராமத்துல தான் உண்மை கஷ்டம் தெரியுங்க. ஒரு 10 கோழி கொடுத்தீங்கன்னா,
இன்னொன்னு அவங்க கொடுத்த மிக்சி ஃபேன் எல்லாம் இப்போ வரைக்கும் ஒர்க்கிங்ல இருக்கு. இப்போ வரைக்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்க எல்லாருமே.
ஆமா ஆமா இல்லைங்க. அதாவது நீங்க கல்வியில வந்துங்க, நீங்க பல்கலைக்கழகங்கள்ல இவ்வளவு வளர்ச்சி உருவானதுக்கு காரணம் அம்மா தான். இது வந்து திமுக ஆட்சியில பல தடைகள் இருந்து எல்லாம் நீக்கினாங்க. நீங்க நான் வந்து ஒரு கல்வி மட்டும் இல்ல, நீங்க விவசாயத்துறையில வந்து இடுபொருட்களுக்கு மானியம், விவசாய கருவிகள் வந்து விவசாயிகளுக்கு வந்து கொடுக்கறது, இது போன்ற இடங்கள் எல்லாம் விவசாயிகளுக்கு என்னென்ன கஷ்டமா உணர்ந்துட்டு பண்ணாங்க. அதே மாதிரி எம்ஜிஆர் காலத்துல வந்து விவசாயிகளுக்கு வந்து நிறைய இலவச மின்சாரம் அவரே கிட்டத்தட்ட கொடுத்தாரு. அதுக்கு பிறகு அம்மா காலத்துல அது வேற மாதிரி வந்தது. ஆனா விவசாயிகள் மத்தியில ஒரு ஒரு கஷ்டம் வந்தது. அதாவது விலை உயர்வு இல்லை, விலை நிர்ணயம் வேணும்னு சொன்னாங்க. அப்போ இதை முதல் முதலாக அம்மா தன்னுடைய ஆட்சியில வந்து கரும்பு, நெல்லு, வாழை போன்ற பணப்பயிர்களுக்கெல்லாம் குறிப்பிட்ட விலையை உயர்த்தினாங்க. அதே மாதிரி விவசாயிகளுக்கு குறைன்னு சொன்னா அம்மா செவி சாச்சாங்க. சட்டமன்றத்துல முதல் முறையா எம்எல்ஏ ஆகிறாங்க 89ல. 89 ஆனவுடனே அதுல வந்து அந்த வரலாறு கேட்பாங்க, ஹிஸ்டரி எழுதுவாங்க சட்டமன்ற பதிவேட்டுல. அதுல அந்த டைரியில் வருங்க. அதுல உங்கள் தொழில் என்று கேட்கிற போது அம்மா எழுதியது விவசாயம் எழுதுனாங்க. விவசாயம் தான் போட்டு பாருங்க, இன்னும் போட்டு பாருங்க, விவசாயம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு விவசாயத்தின் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு மதிப்பு மரியாதை கொண்டவங்க. நீங்க பச்சை துண்டு போட்டு விவசாயம் வந்தோம்னா 89 அப்பெல்லாம் வந்து ஒரு தொலைக்காட்சி இல்லைங்க. அரசு தொலைக்காட்சி வந்து இருக்கு, தூர்தர்ஷன் மட்டும்தான் இருக்கு. அதுல பேசும்போது அம்மா சொல்றாங்க விவசாயிகளை பத்தி ஒரு 3 வார்த்தை நான் எனக்கு நல்லா கேட்டு மறக்க முடியாத விஷயம் அதுதான். அதாவது கடலிலே பிறந்து கடலிலே வளர்ந்து கடலிலேயே வாழ்ந்து கடலிலேயே மடிகின்ற விவசாயிகளுக்கு நான் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்வாங்க. கடன் தள்ளுபடி யாருமே செய்யாத ஒரு சாதனை விவசாயிகளுக்கு. கூட்டுறவு கடனை வந்து முழுமையாக தள்ளுபடி பண்ணாங்க. மீண்டும் பயிர்க்கடனை அளிச்சாங்க. இப்போ அது கொடுத்தாங்க.
ம்.
அதே மாதிரி அந்த விவசாய பொருட்களை விற்பதற்கான நீங்க எல்லா சௌகரியத்தையும் உருவாக்கி கொடுத்தாங்க. நீங்க அப்பெல்லாம் வந்து பஸ் வசதி அதிகமா இருக்காதுங்க. அவர் காலத்துல பஸ் அதிகப்படுத்தி இந்த உழவர் சந்தைக்கு போறதுக்கெல்லாம் கூடுதல் பஸ்ஸை அதிகப்படுத்தி பஸ் ஏதாவது இலவசம் பண்ணாங்க. அந்த விவசாயிகள் பொருளை கொண்டு போக சொல்லி சொல்லுவாங்க இலவசமா கட்டணம் எல்லாம் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு பண்ணாங்க. அப்ப இந்த மாதிரி விவசாயத்துக்கு ஏன் முக்கியம் சொன்னா, அவர் சொல்றது உணவு தான் உலகத்திலேயே முக்கியமான ஒன்று. அதாவது இராணுவ பாதுகாப்பை விட உணவு பாதுகாப்பு மிக மிக அவசியம் என்று அம்மா அவர் சொன்னாங்க. அப்ப அந்த அளவுக்கு ஒரு பெண்ணா, ஒரு திரைத்துறை இருந்த பெண், ஒரு செல்ல செழிப்புல வளர்ந்த பெண், நவநாகரிக உலகத்திலே வாழ்ந்த பெண், இப்படிலாம் இருப்பாங்களான்னு யாரும் நினைப்பாங்க. ஆனா சாதாரண ஒரு குக்கிராமத்தில் ஒரு எளிய பெண் தன்னுடைய வாழ்க்கை நிலைக்கு நினைத்து கவலைப்படுகிற அளவுக்கு எப்படி இருப்பாரோ, அவர்களுக்கு தேவை என்ன என்பதை உணர்ந்து திட்டங்களை தீட்டியவர் அம்மா அவர்கள் தான். நீங்க இந்த மாதிரி சிந்தனை யாருக்கும் வராதுங்க. அதாவது அவர் சிந்தித்து செய்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒரு 50 ஆண்டுகளுக்கு பிறகு எப்படி தேவைப்படுமோ அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த வீடுகள் பாருங்க, புதுசா வீடு கட்டினீங்கன்னா மழைநீர் சேகரிப்பு. நானே சொல்றேன், என்னுடைய சொந்த கட்டடம் ஒன்று இருக்குங்க. அந்த பகுதியில ஒரு 6 ஆண்டுகள் முன்பாக ஒட்டுமொத்த வறட்சி, எங்கேயுமே போரில் தண்ணியே இல்லை. எல்லா கட்டடங்களுக்கும் தண்ணி வந்து லாரியில வாங்கி தான் ஊத்துறாங்க. ஆனா நான் மட்டும் அந்த மாதிரி பண்ணல. என்னோட போர்ல மட்டும் தண்ணி வந்து குறைவே இல்லை. என்ன காரணம்? அந்த மழைநீர் சேகரிப்பு. நான் அந்த போருக்கு பக்கத்துல ஒரு ஆழமா குழி எடுத்து ஓடக்கல் எல்லாம் பதிச்சு மூடி விட்டு மழை வருகிற போதெல்லாம் அந்த தண்ணி வந்து நிரம்பிட்டே இருக்குங்க. அதே என்ன ஆச்சுன்னா, மழை நீர் சேகரிச்சு சேகரிச்சு போர்ல தண்ணி குறையவே இல்லை. இது வந்து எல்லா வீட்டுக்கும் அம்மா அமல்படுத்தினாங்க. நிறைய பேர் கடைபிடிக்கக்கூடிய அம்மாவுடைய மனதை உதித்த திட்டங்கள் எல்லாமே அற்புதமானவை. அந்த வகையில் இந்த நூற்றாண்டில் நாம் பெற்ற ஒரு மிக பெரும் பேரு அவரோடு நாமும் வாழ்ந்தோம் என்பதுதான். அந்த தலைவரோடு நாமும் வாழ்ந்தோம், நாம அவர் பார்த்தோம், நாம பேசினோம், இப்படிங்கிற ஒரு பெருதான் எல்லாமே. நீங்க அமைச்சர்களா எம்எல்ஏ இருக்கலாம், நிறைய பேர் நெருங்கி பழகி கூட இருக்கலாம். ஆனாலும் வெளியில இருந்து கூட நம்மளை போன்றவர்களை பார்த்து பிரமிச்சு போனது ஒரு அதிசய பிறகுதான் அம்மா அவர்கள். ஏன்னா இயற்கையே அவரை வந்து நான் ஒரு கொடையா அந்த நாட்டுக்கு அடிச்சுன்னு சொல்லுவேன். அவருக்கு வந்து யார் உறவுகள் யாருமே வச்சுக்கல. அதே மாதிரி குடும்பத்தை எல்லாருமே அவர் வந்து அரவணைச்சு வந்து உள்ள வச்சுக்கிட்டு அரசியல்லையோ ஆட்சியிலையோ தலையீடு செய்ய அனுமதிக்கல. அவரை பொறுத்தவரையில் நாம் இந்த நாட்டில் சேவை வந்த ஒரு பெண்மணி என்கிற எண்ணத்தை மனதிலே தேக்கிக் கொண்டுதான் ஒரு தவ வாழ்க்கையாக வாழ்ந்து வாழ்க்கையை நிறைவு செய்திருக்கிறார். உண்மையில் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை நிச்சயமாக ஒரு பெரும் பயனை அடைந்து விட்டார்னு சொல்ல முடியுங்க. பிறவி பயனை அடைந்து விட்ட ஒரு மாபெரும் தலைவத்தை நான் பார்க்கிறேன். எனவே அந்த தலைவிக்கு இன்றைய நாளில் உங்கள் ஊடகத்தின் மூலமாக நினைவு கூறுவதற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
இவ்வளவு நேரம் மறைந்த முதல்வர் jayalalitha அவர்கள் செய்த பல சாதனைகளை நீங்க எங்ககிட்ட சொன்னீங்க. அவங்க செய்த சாதனைகள் அப்படின்றது நம்ம ஒரு அரை மணி நேரத்துல பேசி முடிக்க முடியாது. அவ்வளோ சாதனைகள் செஞ்சிருக்காங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் எங்க கூட இன்னைக்கு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.